எவ்வளோ பெரிய கிருபை உள்ள என்று சொன்னால், அவனுடைய கிருபைக்கு முன்பாக எதையுமே நம்ம ஒப்பிட முடியாது. உலகத்திலே பாவம் செய்யாதவர்கள் யாருமே கிடையாது. நானாக இருக்கட்டும், நீங்களாக இருக்கட்டும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே பாவம் செய்தார்கள். அதனால தான் நபி சொன்னாங்க, குல் இப்னு ஆதம் ஹத்தாவுன் ஹைர் ஹத்தாயின் தவ்வாபீன். ஆதமுடைய மக்கள் அனைவருமே பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். அவர்களே சிறந்தவர் யார் என்று சொன்னால், பாவத்தை உணர்ந்து அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை கேட்டு தன்னை சீர்திருத்தம் செய்து கொள்பவரே என்று சொன்னார்கள். ஆகவே அன்பிற்கினியவர்களே, நீங்கள் எவ்வளவுதான் பாவம் செய்திருந்தாலும் அல்லாஹ்வுடைய அருளிலே நம்பிக்கை இழக்க வேண்டாம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்து கொண்ட என்னுடைய அடியார்களே, நீங்கள் அல்லாஹ்வுடைய ரஹமத்தை விட்டு நம்பிக்கை இழக்க வேண்டாம். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ. அல்லாஹ் தாலா அனைத்து பாவத்தையும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான், மிகப்பெரிய கிருபையாளன். ஆகவே நாம் என்ன செய்யணும்னு சொன்னால், பாவம் செய்தோம்னு சொன்னால் அதை உணர்ந்து அல்லாஹ் பக்கம் திரும்பினா அல்லாஹ் நம்மை மன்னிப்பான். இது சம்பந்தமான ஒரு ஹதீஸை பார்க்க இருக்கின்றோம். இந்த பாவ மன்னிப்பு நம்ம அல்லாஹ்ட்ட பெற்றுட்டோம்னு சொன்னால், நாம் அல்லாஹ்விடத்தில் எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவான். நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்டு பூர்த்தி செய்து கொள்ளலாம். நம்முடைய கஷ்டங்களை அல்லாஹ்விடம் துஆ செய்து சரி செய்து கொள்ளலாம். ஏனென்று சொன்னால், நாம் அல்லாஹ்விடத்திலே பாவத்தை மன்னிக்கப்பட்டவர்கள். பாவத்தை மன்னிக்கப்பட்டவருடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால தான் அரஃபாத்தில் ஹாஜிகள் செய்யக்கூடிய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். காரணம், அரஃபாத் நேரத்திலே அவருடைய அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்பட்டு அன்று பிறந்த பிள்ளையைப் போல ஆகிவிடுகின்றார்கள். இது ஹதீஸ். அப்போது எந்த பாவமே இல்லாமல் அவங்க துஆ செய்யும் பொழுது அந்த துஆ அல்லாஹ்விடத்தில் கபூலாகிறது. ஆகவே அந்த விஷயம் என்ன என்பதை பார்க்க இருக்கின்றோம். புதிதாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது நமக்கு இன்னும் ஆர்வத்தை உண்டாக்கும். அனைத்து மக்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்கள். என்று சொன்னால் நபிசா சொன்னாங்க, நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டு இருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும். வேதனை இறங்குன்னு சொன்னால் நீங்கள் துவா செஞ்சால் அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அப்புறம் என்ன அர்த்தம்னா, நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டிருந்தால் நம்முடைய துவா கபூலாகும் என்ற அர்த்தம். ஆகவே வெற்றி பெற்ற கூட்டம் யார் என்று சொன்னால் நன்மையை தீமை தரக்கூடிய கூட்டம். அந்த கூட்டத்தில் ஆகிவிடுங்கள், அல்லாஹ் கபூல் செய்வானாக. புகாரில் வரக்கூடிய ஹதீஸில் நிமிஷம் சொல்கிறாங்க, இதுக்கு முன்பு ஒரு மனிதன் வாழ்ந்து வந்தான். அவன் 99 பேரை கொலை செய்து விட்டான். அப்போ அவன் மனசில் அல்லாஹ்வுடைய அச்சம் வருகிறது. ஆஹா, இறைவனுடைய படைப்புகளிலே 90 பேரை 99 பேரை கொன்னுட்டோமே, ஆகவே மிகப்பெரிய பாவம் செஞ்சிட்டோம், இதுக்கு பாவ மன்னிப்பு இருக்குதா என்று அவன் என்ன செய்கிறான்னு சொன்னால், ஒரு பள்ளியிலே வணங்கி இருக்கக்கூடிய வணக்கவாளிகிட்ட போய் கேட்குறான். ரெண்டு நபர்கள் இருக்கிறாங்க. ஒன்று வணக்கவாளின்னு சொன்னால் மார்க்கத்தை ஓரளவு தெரிந்து வணங்கக்கூடியவங்க வணக்கவாளிகள். இன்னொருத்தர் இருக்கிறாங்க ஆலிம்கள், மார்க்கத்தை விளங்கி வணங்கக்கூடியவங்க, இது ஆலிம்கள். ஆகவே அவர் முதல்ல வணக்கவாளிட்ட ஆபிதுன்னு சொல்லுவாங்க, வணக்கம் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஓரளவு தெரிஞ்ச விஷயத்தை வணக்கம் செஞ்சுட்டு இருப்பார், மார்க்க விஷயங்கள் அதிகமாக தெரியாது அவருக்கு. அப்போ அந்த மாதிரி ஒருத்தர் போய் கேட்கும்போது, இது மாதிரி நான் 99 பேரை கொன்னுட்டேன், எனக்கு பாவமன்னிப்பு இருக்கான்னு கேட்கும்போது அடுத்த வார்த்தை சொல்கிறாரு, அடப்பாவி, 99 பேரா நீ கொன்னுட்ட, உனக்கு எங்கே பாவமன்னிப்பு அப்படின்ட்டு ஒரே வார்த்தை சொல்லி முடிச்சிடுறார். ஏன்னா அவருக்கு இறைவனை பற்றி தெரியாது. அவர் மார்க்கத்தை வணக்கத்தை விளங்கியவர், வணக்கம் செய்து கொண்டு அல்லாஹ்வுடைய அருளை வணங்கக்கூடியவர். அந்த மார்க்க விளக்கம் என்பது அவருக்கு இல்லை, அவர் ஆளும் இல்லை. இவனுக்கு வெட்டி வெட்டி பழக்கமாச்சு இல்லையா? அப்போது கோபத்தை என்ன செய்யறான்னு சொன்னால் கத்தியை வச்சுட்டு அவனையும் வெட்டுறான், ஒரே வெட்டு. என்ன எனக்கு பாவமன்னிப்பு இல்லையா, நான் நரகத்தான் போவேனா, அப்போ நீனு போ அப்படின்னு என்ன செய்கிறான், ஒரே வெட்டை வெட்டி முடிச்சிடறான். அப்போது கொஞ்ச நேரத்தில் அவனுக்கு வந்து பயம் அதிகமாகிடுது. ஆஹா, அல்லாஹ் அல்லாஹ் என்று வணங்கி கொண்டிருக்க ஒரு ஆணை கொண்டுட்டோமே, இப்போ 100 ஆயிடுச்சே, இப்போ நமக்கு பாவமன்னிப்பே இல்லையா அப்படின்ட்டு மக்கள்கிட்ட கேட்கும்போது ஒரு ஆலிமை காமிக்கிறாங்க. இந்த ஆலிம்கிட்ட போய் இப்போ கேளுப்பா, ஒரு மார்க்கத்தை அறிந்தவர் என்று. அந்த ஆளுகிட்ட போய் கேட்குறான், இது மாதிரி நான் வந்து 100 பேரை கொண்டுட்டேன், எனக்கு பாவமன்னிப்பு இருக்கான்னு. உடனே அவர் சொல்கிறாரு, அதுதான் ஆலிம், மார்க்கத்தை அறிந்தவர். அல்லாஹ்வுடைய பாவமன்னிப்பு ரொம்ப விசாலமானது. நீ எப்போ மனதுக்குள்ளே அல்லாஹ்வுடைய பயம் வந்து விட்டதோ அப்போ அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன். ஏன்னா அவனை போல மன்னிக்கக்கூடியவன் யாருமே கிடையாது. ஆனால் நீ ஒரு காரியம் செய், உன்னுடைய பயத்தின் வெளிப்பாட்டை அல்லாட்ட காமிக்கிறதுக்காக வேண்டி நீ இருக்கக்கூடிய ஊரில் என்ன செய்யணும்னு சொன்னால், பாவங்கள் அதிகமாக செஞ்சிட்டு இருக்கிறனால அந்த பழக்கப்பட்டு போச்சு உனக்கு. அந்த ஊரை விட்டு இறைவனுக்காக வேண்டி இன்னொரு ஊரில் போய் நல்ல மனிதனா போய் வாழு, அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேளு, அல்லாஹ் மன்னிச்சிருவான். பாவ மன்னிப்பு கேட்டுட்டு நீ என்ன செஞ்சு போயிடு அப்படின்னு சொல்கிறார். உடனே அவர் என்ன செய்கிறார் சொன்னால், அங்கிருந்து ஒரு 10 அடி எடுத்து வச்சிருப்பார். அப்போது அவருக்கு அவருடைய வக்து முடிந்து விடுகிறது. அவருடைய உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்கள் வந்துடுறாங்க. ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், இதா ஜாஅ அஜலுஹும் லா யஸ்தஅகிரூன ஸாஅத்தன் வலா யஸ்தக்திமூன். ஒரு மனிதனுக்கு நிர்ணயிக்கப்பட்ட நேரம் வந்ததுன்னு சொன்னால் ஒரு நிமிடம் முந்தோ முந்தாது பிந்தம் பிந்தாது, அவ்வளோதான். அந்த அந்த கொடுக்கப்பட்ட நேரத்துக்குள்ளே நம்ம நன்மை செய்து கொள்ள வேண்டும். நிமிஷம் சொன்னாங்க, என்னுடைய உம்மத்துடைய வயது 60லேருந்து 70னாங்க. அதுக்குள்ளே நம்ம 70லாம் வந்து ரொம்ப அதிகமானது. 100க்கு 90% 60 தான். 60க்கு மேலே போனாவே நம்ம என்ன செய்யணும், அடுத்த கட்டத்துக்கு ரெடி ஆகிக்கிறணும் இறைவனை சந்திப்பதற்கு. அப்போது அந்த நேரம் வந்துடுச்சுன்னு சொன்னால் ஒரு நிமிஷம் முந்தம் மிந்தாது பிந்தம் மிந்தாது, நம்ம அந்த நேரத்துக்குள்ள என்ன செய்யணும், நன்மை செஞ்சு கொள்ள வேண்டும். அதிகமாக குர்ஆன் ஓதுறது, திக்ர் செய்கிறது, ஸலவாத் ஓதுறது, இஸ்திஃபார் செய்கிறது, இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம வாழ்க்கையோடைய வாழ்க்கை அதை கொண்டு நமக்கு வேலை இருக்கும். நம்ம ஒரு கடை வச்சுருப்போம், வியாபாரம் செய்வோம், அது பாட்டுக்கு அதோட நம்ம பாக்கி உள்ள நேரம் என்ன செய்யணுமோ இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த வேலை செய்யும் போதே கடையில் வியாபாரம் செய்யுங்களா, சுமார் இல்லை சுமாராக மனசுக்குள்ள சொன்னால் யாருக்கு தெரிய போகுது? ஆகவே இந்த மாதிரி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த நேரம் வந்துச்சுன்னா ஒரு நிமிஷம் முந்தோ முந்தாது பிந்த மிந்தாது. ஆகவே இவனுடைய நேரம் வந்தது, மலக்கு பிடிக்க வந்துட்டாங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அப்போது ரெண்டு விதமான மலக்கு இறங்குறாங்க. ஒன்றாவது மலக்கு யாருன்னு சொன்னால் நரகத்துக்கு கொண்டு போகக்கூடிய மலக்குகள். இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அல்லாஹ் வந்து இதை கொண்டு நமக்கு இந்த முஸ்லீம் சமுதாயத்திற்கு சில விஷயத்தை சொல்ல விரும்புறதுனால அல்லாஹ்வுடைய நாட்டெல்லாம் எதுவும் நடக்காது. அப்போ அல்லாஹ் விட்டுட்டான் போகட்டும் அப்படின்னு. இன்னொரு மக்கள் யாருன்னு சொன்னால், மலக்கு யாருன்னு சொன்னால் சொர்க்கத்துக்கு கொண்டு போகக்கூடிய மலக்குகள். ரெண்டு பேரும் அவங்க வந்து அவங்க உயிரை கைப்பாட்டுக்கு வர்றாங்க. அப்போ நரகத்துக்கு கொண்டு போகக்கூடிய மலக்கள் சொல்கிறாங்க, இவன் ஒரு நன்மையும் செய்யவே இல்லைப்பா, நீ எங்கே இங்கே வந்திருக்கீங்க? இவன் 100 பேரை கொண்டு இருக்கான், அதனால் இவன் உடம்ப என்ன செய்யணும், நாங்கள் தான் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த சொர்க்கத்துக்கு கொண்டு போகக்கூடிய மலக்கள் பாருங்க, அப்போ அல்லாஹ்வுடைய கிருபையை பாருங்கள். இல்லை, அவன் பாவ மன்னிப்பு கேட்டான், மனசில் பாவ மன்னிப்பு கேட்டு அல்லாஹ்வுடைய உதவியை நாடி அடுத்த ஊருக்கு போகிறதுக்கு ஸ்டெப் எடுத்து வச்சுட்டான்.
ஆகவே அவனை சொர்க்கத்துக்கு தான் போகணும், அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன்ட்டாங்க. இப்போ ரெண்டு பேருக்கு இல்லை வாக்குவாதம் நடக்குமோ, அல்லாஹ் தஆலா இன்னொரு மலக்கு அனுப்பி வைக்கிறான். இதுவும் அந்த ஏற்பாடு. அவர் ரெண்டு பேருக்கு இல்லை தீர்ப்பு வழங்குறார். எப்படி தீர்ப்பு வழங்குறாரு? ரெண்டு மலக்கு கூப்பிட்டு, எப்பா இவன் இருக்கக்கூடிய ஊருக்கு பக்கத்தில் கெட்ட ஊர், அதாவது இவன் எந்த ஊர்லேருந்து புறப்பட்டானோ அந்த ஊருக்கு பக்கத்தில் இவன் இருந்தான்னு சொன்னால் நரகத்துடைய மலக்கு கொண்டு போயிருங்க. இல்லை இன்னொரு ஊருக்கு போகிறதுக்காண்டி பயப்பட்டான் இல்லையா, அந்த ஊர் பக்கத்தில் இவன் இருந்தான்னு சொன்னால் நீங்கள் சொர்க்கத்துடைய மலக்கு கொண்டு போங்கன்னு சொல்லும்போது உடனே அளக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு தெரியும், அந்த ஊர்லேருந்து ஒரு 10 அடி தான் எடுத்து வச்சுருக்கிறான். அப்போ எந்த ஊர் பக்கத்தில் இருக்கிறான்? பழைய ஊர் பக்கத்தில் இருக்கிறான். அவன் போகக்கூடிய இடம் நரகம்தான். இப்போ அல்லாஹ் தஆலா அவனை மன்னிக்க நாடினதன் காரணமாக இந்த மலக்கில் அளக்கும் போது இந்த நிலத்தை பார்த்து எல்லாம் சொல்கிறான், இந்த பக்கத்து ஊரில் அந்த அவனுக்கு 10 அடி தானே இருக்குது, அளக்கும்போது 10 அடி வரும் இல்லையா, அளக்குறாங்க. அந்த நிலத்தை பார்த்து எல்லாம் சொல்கிறான், நீ விரிந்து கொள் அப்படிங்கிறான். அளக்கும் போது என்ன செய்யுது? அது 10 மைலாக காமிக்குது. 10 அடி என்ன செய்யுது? 10 மைலா. ஏன்னா அல்லாஹ் ரஹமத் இறங்கிருச்சு. அப்போது சொர்க்கத்துடைய அந்த மலக்கை திரும்ப அளக்கும் போது அது 10 மைலாக காமிக்குதுன்னா சரி, யார் பக்கத்தில் இருந்தாங்க? அப்போ இதை விட அந்த நல்ல ஊருக்கு புதிய ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற மாதிரி காமிச்ச உடனேயுமே 10 அடி தான் இருக்குது. அதனால நினச்சிட்டான், இதை விரிய சொல்லிட்டான். அந்த நிலத்தை அளக்கும்போது அவங்க கணக்கு தானே கணக்கு. அப்போது என்ன செஞ்சாச்சுன்னா கணக்குப்படி அவங்க நல்ல ஊருக்கு புதிய ஊருக்கு பக்கத்தில் இருக்கிறனால அந்த சொர்க்கத்துக்கு போகக்கூடிய மலக்குகள், ஏன்னா பழைய ஊரை விட தூரமாக இருக்கு, 10 கிலோமீட்டர் தூரமாக இருக்கிறான், அந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கிறான். அதோட ஏற்பாடு ஆக்சுவலியாக 10 அடி தான், ஆனால் 10 கிலோமீட்டர் மாற்றிட்டான். அதுதான் முக்கியமாக நம்ம கவனிக்கிற விஷயம். அல்லாஹ் ஒருத்தனை மன்னிக்க நானான்னு சொன்னால் எந்த அளவுக்கு அல்லாஹ் கிருபை செய்கின்றான் பாருங்கள். அந்த மலக்குகள் அவங்க சாட்சியாக வச்சுட்டு சரி அல்லா தஆலா அவங்கள்ட்டையும் இதே மாதிரி காமிச்சு வச்சுட்டான். அப்போது சொர்க்கத்துக்கு போகக்கூடிய மலக்கு அவனோட உயிரை கொண்டு போயிடுறாங்க. ஆக அன்பிக்கிறவர்களே, அல்லாஹ் சொல்கிறான், யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்து கொண்ட அடியார்களே, லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ் ரஹ்மத்தை விட்டு நீங்கள் நம்பிக்கை இருக்காதீங்க. இன்னல்லாஹ் யக்ஃபிரு துனூப ஜமீஅ, அல்லாஹ் அத்தனை பார்த்து மன்னிக்கக்கூடியவன். ஆகவே எவ்வளோ பாவம் செஞ்சிருந்தாலும் சரிதான், நீங்கள் யார்கிட்ட பாவ மன்னிப்பு கேளுங்க. நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்டு உங்களுடைய தேவைகளை கேட்டால் அல்லாஹ் கொடுத்துருவாங்க. எப்படி பாவ மன்னிப்பு கேட்குறது? ரெண்டு விஷயம். ஒன்றாவது, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, நான் உன் பக்கம் திரும்பி விட்டேன். திரும்பிட்டேன்னு சொன்னால் அந்த பாவத்தை செய்யக்கூடாது. எப்போ நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்குறீங்களோ, ஒரு பாவத்தை உதாரணமாக குடிக்கிறீங்க, நல்லா பாதுகாக்கட்டும், அப்போது அதை விட்டு யா அல்லாஹ் நான் வந்து குடிக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால், வா தூபி அஸ்தஃபுல்லாஹ் வா தூபி, நான் உன் பக்கமே திரும்புகிறேன்னு சொல்லணும். அஸ்தஃபுல்லாஹ் வா தூபிலே. அப்போது திரும்ப அந்த பக்கம் திரும்பக்கூடாது, அந்த குடியின் பக்கம் போகக்கூடாது, நன்மையின் பக்கம் திரும்பணும். அதுக்கு பிறகு என்ன செய்யணும்? 5 நேரம் தொழுக ஆரம்பிக்கணும், தஸ்பீ ஓதணும், ஸலவாத்து ஓதணும், குர்ஆன் ஓதணும். இந்த மாதிரி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதுக்கு தான் பாவ மன்னிப்பை கேட்டு அல்லாஹ் பக்கம் திரும்புறது. அதனால தான் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், அஸ்தஃபுல்லாஹ் வ அத்தூபு இலைஹி, இல்லை அஸ்தஃபுல்லாஹ் மட்டும் கூட சொல்லலாம். யார் ஒருவர் டெய்லி அஸ்தஃபுல்லா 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 நான் காலை மேலே 1000 தடவை ஓதிட்டு, யா அல்லாஹ் உன் கிருபை கொண்டு என் பாவத்தை மன்னிப்பாயாக, என்னுடைய கஷ்டங்களை நீக்குவாயாக, தேவைகளை நிறைவேற்றுவாயாக என்று சொல்லிட்டு முன்பின் சலாத்து 11 தடவை ஒதிக்கணும். அதே மாதிரி லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து 11 தடவை ஒதிக்கணும். ஒதுக்கிட்டு இதை ஆயிரம் தடவை 1000 தடவை காலை மேலே ஓதிட்டு வந்தாங்கன்னு சொன்னால், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய கிருபையிலே அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு உங்களுடைய அத்தனை தீமைகளை நிறைவேற்றி வைப்பான். ஆகவே இதை பற்றி படித்துக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இதோட முன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாட்டியும் சலவாத்து 3 தடவை, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து 3 தடவை, இந்த அஸ்தஃபுல்லாஹ் வ அத்தூபு இலைஹி அப்படிங்கிறத நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் 33 தடவை ஒதுக்கணும். அஸ்தஃபுல்லா அஸ்தஃபுல்லா வ அத்தூபு இலைஹி, இல்லை அஸ்தஃபுல்லா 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 என்று இது மாதிரி நீங்கள் செஞ்சு, அதாவது தஸ்பீ ஓதி முடித்த பிறகு சுன்னத்தால் பிறகு என்ன ஓதுவோம் நம்ம? 33 தடவை சுப்ஹானல்லாஹ், 33 தடவை அல்ஹம்துலில்லாஹ், 33 தடவை அல்லாஹ் அக்பர், 34 தடவை அல்லாஹ் அக்பர் ஓதுவோம். அது ஓதி முடிச்சுட்டு என்ன செய்யணும்? இந்த மாதிரி ஓதிக்கணும். நம்ம பள்ளிவாசலில் பார்த்தோம்னா தொழுகை முடிச்சோடனே இமாம் என்ன செஞ்சிருவாங்க? துவா செய்வாங்க. துவா முடித்த பிறகு உட்கார்ந்து இதை ஓதிட்டு என்ன செய்யணும்? அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? மற்ற சுன்னத் தொழுகணும். சில பேர் இப்படியும் செய்வாங்க, துவா முடித்த பிறகு தொழுதுட்டு கடைசி செய்து கொள்வார்கள். எல்லாம் ஓகே தான், சரியா? அது உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து. எல்லாம் அல்லா தாலா கபூல் செய்யட்டும். ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாட்டியும் நம்ம கேட்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும் என்பது ஹதீஸ். அப்போது நம்ம காலை மாலை இந்த மாதிரி இஸ்திஃபார் ஓதிட்டு ஒவ்வொரு ஃபர்லான தொழுகை முன்னாடி இது மாதிரி அல்லாஹ் துவா செஞ்சோம்னு சொன்னால் அல்லாஹ் நம்முடைய தேவை அனைத்தையும் ஏற்றி வைப்பான். அல்லாஹ்வுடைய வெற்றி நமக்கு கிடைக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்யட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.